நடிகை கஜோல் மகாராஷ்டிராவில் இன்னைக்கு ஒரு பட விழா, அரசு விழா, மராத்திய அரசு விழாவில் இவங்களுக்கு படத்துக்கான விருது கொடுக்குறாங்க. அந்த விருதை பட்னாவிஸ், பட்னாவிஸ் யாரு? தேவேந்திர பட்னாவிஸ், பாரதிய ஜனதா கட்சி, அவர் தான் அங்க முதலமைச்சர். பாஜக முதலமைச்சர் கையில விருது வாங்குறாங்க. பாஜக முதலமைச்சர் கையில விருது வாங்கின கஜோல் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பேட்டி கொடுக்குறாங்க? நல்ல படம் இதெல்லாம் சொல்லிட்டு தன் தாய்மொழியான மராத்தியில சொல்றாங்க. அப்புறம் திருப்பி மேம் அப்படின்னோட ஆங்கிலத்துல சொல்றாங்க, இங்கிலீஷ்ல. அப்புறம் ஹிந்தியில சொல்லுங்கிறப்ப நான் எதுக்கு ஹிந்தியில சொல்லணும்? கண்கள் சிவக்க, என்ன எதுக்கு ஹிந்தி? அதெல்லாம் புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். இப்ப நான் என்ன பேசினேன் மராத்தியில, நான் என்ன பேசினேன் இங்கிலீஷ்ல, நான் என்ன பேசினேங்கிறது புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அப்படின்னு கஜோல் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மோடிக்கு புரியும், இது மும்பை, இது மகாராஷ்டிரி, இது மராத்தா, இங்க நாங்க ஹிந்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, எங்க மொழி மகாராஷ்டிரா, நாங்க மராத்தாங்கிற உணர்வு யாருக்கு இருக்கு? போன வாரம் வரையும் ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் பேசிக்கிட்டு இருந்தாங்கிறோம். இன்னைக்கு நடிகை கஜோல் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு செலிபிரிட்டி.